Hi friends, நம்ம இன்றைக்கி இந்த ரோட்டு கடைகளில் கிடைக்கும் பாருங்கள், அந்த தள்ளுவண்டி கடையில் க மசாலா காரப்பொரி. ஸோ அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் அம்மா ஊரில் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. நான் எப்போ போனாலும் எங்கள் அம்மா இதை எனக்கு வாங்கி கொடுக்காம என்னை அனுப்ப மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி இந்த காரப்பொரி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு நீங்கள் வந்து பொரி எடுத்துக்கோங்க. பொரி வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே டைரெக்டாக வந்து பவுலில் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் லைட்டாக ஒரு நிமிஷம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. பொரி சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கை அளவுக்கு நல்லா பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காரத்துக்காக ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட வறுத்த வேர்க்கடலை இல்லை அப்படின்னா பச்சையாக இருந்தாலும் அதை வேக வச்சுட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ வேர்க்கடலை சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வீட்டிலையே செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணுமா, மற்ற எண்ணெய் சேர்க்கக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இது பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்து தான் வந்து செய்வாங்க இந்த மசாலா காரப்பொரி. ஸோ மற்ற எண்ணெய் சேர்த்தா அவ்வளோவா வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. அந்த எண்ணெயோட ஸ்மெல் வந்து நல்லாவே வரும், அதாவது அந்த பச்சை வாசம் வரும். ஸோ அதனால் தேங்காய் எண்ணெயில் வந்து ஸ்மெல் வந்தாலும் நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், அந்த தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் தேங்காய் எண்ணெய் தான் வந்து சேர்த்துப்பாங்க. ஸோ தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதில் வந்து நான் ஒரு கேரட்டை வந்து நல்லா பொடியாக துருவி சேர்த்துக்கிறேன். ஒரு கேரட் தான் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் இன்னொரு கேரட் கூட நல்லா பொடியாக துருவிட்டு இந்த வெங்காயத்தோட பொரியோடு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. கேரட் அதே போல் நம்ம துருவி சேர்க்குறோம் பாருங்கள், அது ரொம்ப பெருசு பெருசாக இருக்க மாதிரி நீங்கள் துருவி வே சேர்க்க வேணாம். ஸோ இது போல் குட்டி குட்டியாக இருக்கிறது மாதிரி நீங்கள் வந்து கேரட் துருவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ குழந்தைங்க சாப்பிடும் பொழுது இந்த கேரட்லாம் ஒவ்வொரு குழந்தைங்க வந்து எடுத்து வச்சிடுறாங்க. இது வந்து தனியாக எடுத்து வைக்கிற அளவுக்கு இருக்காது. அதனால் நீங்கள் குட்டி குட்டியாக இருக்க மாதிரி பார்த்து நீங்கள் கேரட் வந்து துருவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணும்பொழுது நமக்கு இந்த கேரட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், இந்த சில்லி பவுடர்லாம் சேர்த்துருக்கோம் பாருங்கள், அதெல்லாம் வந்துட்டு நல்லா பொரியில் வந்து மிக்ஸ் ஆகிக்கும். உப்பு காரம்லாம் நமக்கு வந்து அதோட சேர்ந்து வந்தால் தானே சாப்பிட நல்லாயிருக்கும். அப்போ வந்து நம்ம செய்திருக்க வேர்க்கடலை எல்லாத்துலேயுமே உப்பு காரம் பிடிச்சிக்கும். அப்போ வந்து சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஆஃப் டீஸ்பூன் வந்து சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சாட் மசாலா வந்து சேர்க்கலை. சாட் மசாலா சேர்க்காமையே இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ நீங்கள் சாட் மசாலா சேர்த்தா தான் அது டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்னு இல்லை. நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காரப்பொரியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஆஃப் தக்காளி வந்து இதில் கட் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக வந்து கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், அது இன்னும் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி இது போல் யாராவது செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், செஞ்சு சாப்பிட்ருந்தாலும். ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக செஞ்சிடலாம். இதுக்காக நம்ம கடைக்கு போகணும் அப்படின்ற அவசியம் இல்லை, நம்மளே வீட்டிலேயே ஈஸியாக செய்யலாம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் டக்குன்னு இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்துருங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.